ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Khelo India நிகழ்ச்சியை தொடங்கி வச்சாரு பிரதமர் மோடி.
ம்.
கேலோ இந்தியால விளையாடுறது யாரு தெரியுமா? அவரே தான்.
ம்.
அரசியல் ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்காரு இந்தியா முழுவதும். பாத்தியா, 3 நாள் இங்க தமிழ்நாட்டுல வந்து தங்க போறாரு.
ஆமா.
இன்னைக்கு காலையில ஆளுநர் மாளிகையில ஒரு செடியெல்லாம் வச்சு தண்ணியெல்லாம் ஊத்திட்டு அதன் பிறகு இங்கிருந்து கிளம்பி ஸ்ரீரங்கம் வந்து போனாரு.
ம். சுத்தம் பண்ணாரா ஆளுநர் மாளிகைய?
ஆளுநர் மாளிகையை சுத்தம் பண்றாரு. அதான் ஆளுநரே சுத்தம் பண்றாருல்ல.
கோயில் தான்.
இப்ப புது ட்ரெண்ட் வந்து கோயிலை சுத்தம் பண்றதுதான்.
<laughs> ஆமா. எல்லாரும் ஒரு விளக்கமாறு ஒரு இத எடுத்துட்டு கிளம்பிட்டாங்க.
குஷ்பு கூட இன்னைக்கு வந்து கோயிலை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
சரி, மோடி வந்து சென்னையில இருந்து கிளம்பி ஸ்ரீரங்கம் போனாரு. ஸ்ரீரங்கத்துல போய் ரோட் ஷோ.
ம்ஹ்ம்.
கை காட்ட காட்ட என்ன நினைச்சிருப்பாருன்னா, அங்க 20 ஓட்டு, இங்க 10 ஓட்டு, அங்க 20 ஓட்டு.
அங்கேயுமா? ம். கடைசியில பார்த்தா நோட்டா கீழ இருக்கும். சரி, ஓகே. ஆ.
அதுக்கப்புறம் பாராயணம் வந்து கேட்டாரு. ஆக்சுவலி கம்பராமாயணத்தை வந்து தமிழ்ல கேட்கிறப்ப தமிழ் புலவர்களுக்கே, ஏன் தமிழ் மாணவர்களுக்கே சில விஷயம் புரியாதான்.
ம். ம்ஹ்ம்.
ஆனா இவர் வந்து கேட்கிறாரு.
அவருக்கு புரியும். அவரு எல்லாம் தெரிஞ்சவர் அவரு.
ஒருவேளை ஏஐ டெக்னாலஜி மூலமா ஏதாவது டிரான்ஸ்லேஷன் பண்றாங்களான்னு தெரியல.
ம்.
அங்க வந்து சாமி தரிசனம் முடிச்சுட்டு இப்போ வந்து ராமேஸ்வரம் போய் கொண்டு இருக்கிறார்.
ம்.
நைட் அங்கதான் ஹால்ட்டு. நாளை வந்து பிரம்மாண்டமான மாநாடு நடத்த திட்டமிட்டு இருக்காங்க திமுக.
ம்.
ஆனா அங்க தீர்த்தத்துல குளிச்சு எல்லாத்தையும் வந்து டைவர்ட் பண்ண போறாரு ஜி.
ம்.
அதான் சொன்னேன் ஆரம்பத்துல, கேலோ இந்தியா விளையாடிட்டு இருக்கிறது நம்ம ஜி தான் அப்படின்னு.
ம். ஆமா. ஆனா வந்து இந்த சனாதன பிரச்சனை வந்தப்ப பாஜக காரங்கெல்லாம் பாத்தீங்களா, ராகுல் காந்தி, சோனியா காந்தி எல்லாம் போய் உதயநிதி கை கொடுத்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்ப நேத்து ஜிஏ உதயநிதி கை கொடுத்து தட்டிலாம் கொடுத்து சிரிச்சாரே, இப்ப என்ன சொல்லுவாங்க?
ஆமா, அதே மாதிரி உதயநிதிக்கு தட்டி கொடுத்து பாராட்டுறப்ப ஸ்டாலினோட ரியாக்ஷனை பத்தியா அவ்வளவு பெருமிதமா இருந்தார், உணர்ந்தார் சிஎம்.
ம். பிரதமரே நம்ம பையனை பாராட்டுறாரே அப்படின்னு.
அது இல்லாம ஒரு இடத்துல தடுமாறிட்டாரு சிஎம்.
ம்.
உடனே தூக்கி பிடிச்சது யாருன்னா மோடி தான்.
ம்.
இதையும் வந்து ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா.
சென்னை முழுவதும் பேனர் வச்சிருந்தாங்க. அந்த பேனர்ல ஒரு பக்கம் மோடி, இன்னொரு பக்கம் ஸ்டாலின், அண்ணன் தம்பி மாதிரியே இருக்க மாதிரி கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க அதிமுக காரங்க.
ம். ம். ஆமா, ரெட்டை குழல் துப்பாக்கின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன் கூட்டணி கட்சியில இருக்கவங்களே இது எதுக்கு மோடியை கூப்பிடணும் இந்த விழாக்குன்னுலாம் பேசினாங்க, தேர்தல் வேற நெருங்குற நேரத்துல அப்படின்னு.
இப்ப திமுக தான் நினைக்கிறாங்களாம், இதுதான் சொந்த கட்சியில நம்ம சூனியம் வச்சுட்டோமா, நம்ம வேற மாநாடு நடத்த போறோம், இவரால் தமிழ்நாட்டுல உட்காந்து எல்லாத்தையும் டைவர்ட் பண்ணிடுவாரே.
ம். ஆ. ஆ. ஆமா, ஜி வந்து அதுக்கான வேலைகளை பண்ணிட்டு இருக்காரு. இன்னொன்னு இந்த ராமர் கோயில் சொன்னீங்கல்ல, ராமர் கோயிலை ஒட்டி நிறைய மாநிலங்கள்ல லீவ் எல்லாம் விட்டுருக்காங்களே.
10 மாநிலங்கள்ல முழு நாள் லீவு, 5-6 மாநிலங்கள்ல அரை நாள் வந்து விடுமுறை, இதெல்லாம் விட்டுட்டு தான் இருக்காங்க.
ம். ம்.
அதான் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கடுமையாக கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
ம்.
இது ஆபீஸ் மெமோரண்டம் வந்து நீங்க பண்ணிருக்கீங்க, ஆனா வந்து அது சட்டத்துக்கே புறம்பானது, இதெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க.
ஆமா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மட்டும் இல்லாம எல்லா எதிர்கட்சிகளுமே கேட்கிற கேள்வி என்னன்னா, கடந்த ஒரு வாரம் 10 நாளா பிரதமர் மோடி வந்து கோயில்களுக்கா போய் சுத்தம் பண்ற வேலையை தான் பார்த்துட்டு இருக்காரு. இதெல்லாம் அவர் லீவு போட்டு பாக்குறாரா? பிரதமர் டியூட்டியே பார்த்த மாதிரி தெரியல, லீவ் போட்டு தான் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரா? மக்கள் பணி தானே அவருக்கு முதல்ல இருக்கணும். ஆனா வந்து ஃபுல்லாவே ஆன்மீக டூர் மாதிரி போயிட்டு இருக்காருங்கிற கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. புதுச்சேரி அரசாங்கம் வந்து விடுமுறை விட்டுருக்காங்க.
அவர் எப்படி பதவி ஏத்துக்கிட்டாரு?
ம்.
மதச்சார்பற்ற நாடுன்னு சொல்லிதான் பதவி ஏத்துக்கிட்டாரு. ஆனா 10 நாட்கள் ஃபுல்லா கோயில் குளங்கள் தான் வந்து போய்கிட்டு இருக்காரு.
ஆமா. ம். ஆமா. இன்னொரு விஷயம் வந்து அந்த புதுச்சேரியில ஒரு சர்ச்சையாயிருக்கு. அந்த மருத்துவமனைக்கே அரை நாள் விடுமுறை விட்டுருக்காங்க, ஜிப்மர் மருத்துவமனைக்கு. இதெல்லாம் எங்க போய் சொல்றதுனே தெரியல.
யாரும் வந்து அவுட் பேஷண்ட் யாரும் வராதீங்கப்பான்னு போர்டுலாம் வச்சிருக்காங்களா அங்க?
இப்ப திடீர்னு ஒரு அடிபட்டுருச்சுன்னு வந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? இது எங்கேயுமே நடக்காத ஒரு விஷயமா தான் இருக்கு.
ம்.
ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. இன்னொரு விஷயம் வந்து இந்த ராஜஸ்தான் யூபிலலாம் வந்து இறைச்சிக்கு தடை பண்ணியிருக்காங்க.
ம்.
யூபியில அயோத்தியில மட்டும் பண்ணியிருந்தா ஓகே, அதுவே ஒரு சர்ச்சையா பேசிட்டு இருக்காங்க. ராஜஸ்தானுக்கும் அயோத்திக்கு என்ன சம்மந்தம் தெரியல. அங்க வந்து பிஜேபி கவர்மெண்ட் இருக்கிறதுனால அங்கேயுமே வந்து ஜனவரி 22ஆம் தேதி இறைச்சி தடை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இது தாண்டி இந்த கோயில் கட்டினதுக்கு எவ்வளவு செலவாச்சு அப்படிங்கிறத ராம ஜென்ம பூமி அந்த ட்ரஸ்ட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. 1800 கோடி ரூபாய். இன்னும் வந்து முடியல பணிகள், இன்னும் ஓராண்டு கூட ஆகலாம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதனால வந்து 1800 கோடி அதுதான் வந்து நாங்கள் கணிச்சிருக்கோம், அதுக்குள்ளதான் செலவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து எதிர்கட்சிகள் வந்து இதை ஒரு சர்ச்சையா தான் பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க சொல்றது அந்த ராம ஜென்ம பூமிக்கு 1800 கோடி அந்த ட்ரஸ்ட்ல இருந்து வந்திருக்கு, அவங்க கலெக்ட் பண்ணாங்க, அதுல ஒரு 3500 கோடி கிடைச்சதா சொல்றாங்க. அதுலயே நிறைய குளறுபடி இருக்கு. இதை தாண்டி அந்த அயோத்திங்கிற நகரத்தை டெவலப் பண்றதுக்காக, இந்த கோயிலுக்காகவே அந்த நகரத்தை டெவலப் பண்றதுக்கு ஒரு 18,000 கோடியில இருந்து 20,000 கோடி மத்திய அரசே செலவு பண்ணுது, இன்னும் பல்லாயிரம் கோடிகளை அங்க இறைக்க போறாங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு பேசு பொருளா மாத்திருக்காங்க.
ம். அதே மாதிரி கரூரைக்குள்ள அந்த பலராமர் அந்த
இன்னொரு அந்த சிலை, குழந்தை ராமரோட சிலை வந்து வெளியிட்டிருக்காங்க.
ம்.
நேற்று இன்டர்நெட்ல அந்த புகைப்படங்கள் வந்து மிகப்பெரிய வைரல். இங்க தமிழ்நாட்டுல அந்த திருத்தமான முருகன் சிலை மாதிரியே இதுவும் இருக்கு அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க.
ம்.
இன்னொரு விஷயம், இந்த சிலை இப்ப வெளியிட்டதுனால அந்த கண் திறந்த புகைப்படம் வந்து வெளியிட்டது தவறுன்னு சொல்லி அங்க உள்ள அர்ச்சகர்கள் வந்து ராமர் கோயில் அர்ச்சகர்கள் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ராம ஜென்மபூமி அந்த ட்ரஸ்ட்டுமே வந்து இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, இதை யார் லீக் பண்ணது, அந்த கல்பிரிட் யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக வந்து ஒரு குழுவெல்லாம் அமைச்சு இதை கண்டுபிடிங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவருக்கு வந்து என்ன தண்டனை கொடுக்க போறாங்கிறது கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும்.
ம். திமுக பல்லாவரம் எம்எல்ஏ கருணாநிதி அவருடைய மகன் ஆண்டோ மதிவாணன் அவங்க வீட்டுல வேலை செஞ்ச அந்த பணிப்பெண்ணுக்கு நேர்ந்த கொடுமைகள் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப 5 வழக்குகளும் அந்த மதிவாணன் மீதும் அவங்க மனைவி மர்லினா மீதும் வந்து போடப்பட்டிருக்கு. நேற்று இந்த ஆடியோ வேற வெளியாச்சு. அந்த பெண் வந்து நிறைய புகார்லாம் சொல்லியிருந்தாங்கல்ல, அவங்க என்ன சொல்றாங்க, எங்க வீட்டுல ஒருத்தரா தானே உங்களை நான் வந்து பாத்துக்கிட்டேன், உனக்கு என்ன தேவை என்கிட்ட வந்து கேட்டிருக்கலாம்லம்மா, ஏன் என் குடும்பத்துக்கு களங்கம் ஏற்படுத்துற மாதிரி ஒண்ணு பண்ணிக்கிட்ட அப்படின்லாம் சொல்றாங்க.
ம்.
இப்படிலாம் பேசுறாங்க. ஆனா அந்த பெண் வந்து அந்த காட்டுற காட்சிகள்லாம் பாக்குறப்ப கழுத்துல, கையில, தலையில, கால்லன்னு எல்லா இடங்களையும் அடிபட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா அவங்களும் அவங்களே அடிச்சுப்பாங்களா? இப்ப அடிச்சது யார்?
ம்.
நீங்க தானே. அதை ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க.
ம். இதுல தலைமறைவா வேற இருக்காங்களாம். போலீஸ் தேடிட்டு இருக்காங்களாம்.
ஆடியோலாம் ரிலீஸ் பண்ணுவாங்க, ஆனா அந்த போலீஸ் தேடிக்கிட்டு இருக்கு.
ம்.
இன்னொரு பக்கம் கருணாநிதி என்ன சொல்றாருன்னா, அவர் மகன் கூட பேசவே இல்லையா அந்த சம்பவத்துக்கு பிறகு.
ம்.
இதெல்லாம் அவர் தான் என்ன சொல்றாரு, அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கலாம், நான் தலையிட மாட்டேன்லாம் சொல்றாரு. ஆனா மகன் கிட்ட இவர் பேசவே கிடையாது அந்த சம்பவத்துக்கு பிறகு.
ம்.
அவங்க இப்ப காண ஆனா ஆடியோ ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு திராவிட மாடல் அரசு?
ம். இப்ப அவங்கள உடனடியா கைது பண்ணல அப்படின்னா, திமுகவுமே இதுக்கு துணை போறதா தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதனால எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கைது பண்ணுங்க.
இந்த செய்தி வெளி வந்து 3 நாட்கள் ஆகுது.
ம்.
வழக்கு போட்டு 24 மணி நேரம் ஆயிடுச்சு. எங்க போனாங்க ஆண்டோ மதிவாணனும் மர்லினாவும்?
ம். ஆமா. தமிழ்நாடு கண்ட்ரோல்ல திமுக அரசு தான் ஆட்சியில இருக்காங்க. அப்ப எங்க இருக்காங்கிறது இந்நேரம் தேடி கண்டுபிடிச்சிருக்கணும்.
ம்.
ஆனா வந்து இன்னும் தலைமறைவு அப்படின்னு ஓட்டிட்டு இருக்காங்க. இப்ப கூட்டணியில இருக்கிற தொல் திருமாவளவன் விசிக தலைவர் அவர் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில வந்து இந்த செயல் வந்து மனிதாபிமானம் உள்ள எல்லாருக்குமே ஒரு தலைகுனிவை தான் ஏற்படுத்தியிருக்கு.
ம்.
முதல்ல வந்து இந்த குழந்தைகளை வேலைக்கு வைக்கிறாங்க, சிறார்களை வேலைக்கு வைக்கிறதையே வந்து தடுக்கிறதுக்கு ஒரு ஆணையம் அமைக்கணும் அரசு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அவங்க +2 முடிச்சோடனே வேலைக்கு போயிருக்காங்க.
ம்.
இப்பதான் 18 வயது நிரம்பி இருக்கு. அவங்க போன டைம்ல 17 வயது தான் இருக்கும். இதுவுமே ஒரு முக்கியமான பிரச்சனை தான்.
ம்.
ஒரு திமுக எம்எல்ஏவோட மகன் வீட்டிலேயே ஒரு சிறாரை வந்து வேலைக்கு வச்சதுங்கிறதும் சர்ச்சையாயிருக்கு. அதை தான் வந்து திருமாவளவன் வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
இன்னொரு விஷயம் வந்து இந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் ஸ்ட்ரைக்கெல்லாம் போயிருந்தாங்க. அவங்க வந்து இப்போ பேச்சுவார்த்தை நடத்தி பிப்ரவரி 7ஆம் தேதிக்கு தள்ளி வச்சிருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல.
பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு பக்கம் நாளைக்கு வந்து மாநாடு நடக்க போகுது.
ம்.
பெரிய மாநாடா பிளான் பண்ணியிருக்காங்க.
ம்.
நிறைய ட்ரோன் காட்சிகள்லாம் இருக்கும்னு வந்து சொல்றாங்க.
ஓ.
லட்சக்கணக்கான பேர், ஒரு 2 லட்சத்துல இருந்து 3 லட்சம் பேரை கூப்பிடுற அளவுக்கு பிளான் எல்லாமே போட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்காங்க. அவ்வளோ பேர் வந்து அங்க எந்த விதமான அசம்பாவிதமும் இல்லாம, முக்கியமா கட்சி கெட்ட பேர் இல்லாம நடத்தி முடிக்கணும்னு சொல்லிட்டு தலைமையில் இருக்கவங்க எல்லாருமே கொஞ்சம் பதட்டத்துல தான் வந்து இருக்காங்களாம்.
ம்ஹும்.
ஃபுல்லா வந்து முகாம் அமைச்சிருக்காங்க. சேலத்தை ஃபுல்லு இருக்கிற எல்லா ஹோட்டலும் வந்து புக் ஆயிருக்கான்.
ஆமா.
முக்கியமா சாப்பாடு விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்காங்களாம் திமுக ஆட்கள்.
புளியோதரை மாதிரி ஆயிடக்கூடாது அப்படின்னு பாக்குறாங்க.
புளியோதரையே கிடையாது, அங்க மெழுகுல தூக்கிருக்காங்களாம்.
ஓகே. ஓகே. ஆனா பிரம்மா
அதே மாதிரி காலையில இருந்து நிறைய கலை நிகழ்ச்சிகள், நிறைய சுவாரஸ்யமா பேசுறது, அதே மாதிரி உதயநிதியை பத்தி புகழ்ந்து பேசணும் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாருக்கும் போயிருக்குங்கிறத வந்து சொல்றாங்க.
ம். அது சொல்லவே வேணாமே, அதானே பண்ணுவாங்க.
இருந்தா கூட சொல்லணும்.
ஓகே. ஆனா வந்து
சொல்லணும்னா என்ன அர்த்தம்? நார்மலாவே சொல்லுவாங்க. இன்னும் சொல்லணும்னா என்ன பண்ணுவாங்க, இப்ப பாரு பர்ஃபார்மன்ஸ் சொல்லிட்டு பொன்முடியெல்லாம் இப்பயே ஆரம்பிச்சிருக்காரு.
ம். கண்டென்ட் நிறைய கிடைக்கும் போலயே திங்கக்கிழமை. சரி, ஓகே.
ஓ.
அதான் வந்து அந்த பிரம்மாண்டமா செட்டெல்லாம் போட்டிருக்காங்க. அண்ணா, கலைஞர், பெரியார் இவங்கெல்லாம் வச்சு அந்த நுழைவாயிலே பிரம்மாண்டமா போட்டிருக்காங்க. இரண்டாவது இளைஞர் அணி மாநாடு வந்து நாளைக்கு நடக்க போகுது.
அது ஒரு வகையில பட்டாபிஷேகம் தான்.
ம். இன்னொரு வாட்டியா?
ஆமா, அடிக்கடி நடத்திக்க வேண்டியதான்.
சரி, ஓகே.
ஆட்சி அதிகாரத்துல இருக்காங்க, பணம் இருக்கு, மாநாடு போடுற அளவுக்கு இடம் இருக்கு, ஆட்கள் கூட்டுற அளவுக்கு தெம்பு இருக்கு அவங்களுக்கு.
ஆமா. ம்.
அப்புறம் என்ன?
ம்.
இது முடிஞ்ச கையோட அடுத்த அமைச்சரவை கூட்டம் நடக்க போகுது. ஜனவரி 23ஆம் தேதி காலையில 11 மணிக்கு நிறைய விஷயம் வந்து பேச போறாங்க.
ம்.
ஏன்னா 28ஆம் தேதி கிளம்ப போறாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், வெளிநாடுகளுக்கு போக போறாரு. ஸ்பெயின், ஆஸ்திரேலியா, அமெரிக்காலாம் போறாங்க. அமெரிக்கா போறதே ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் எதிர்கட்சிகள்லாம் சொன்னா கூட ஸ்டாலின் தரப்பு தொடர்ந்து மறுத்துட்டு தான் இருக்காங்க. இல்லை, நாங்கள் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தி முடிச்சோம், அது சம்பந்தமாக தான் நாங்கள் விசிட் பண்றோம் பல நாடுகளுக்குங்கிறத வந்து சொல்றாங்க. பிப்ரவரி முதல் வாரத்துல திருப்பி தமிழ்நாட்டுக்கே வந்துட்டு வரோம்.
ஆமா, இந்த அமைச்சரவை கூட்டத்தை ஒட்டி 5 மாவட்டங்கள் உருவாக்கம் பத்திலாம் பேச போறதாவும் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அரசுல உள்ள முக்கியமான அதிகாரிகள்கிட்ட பேசும்போது அது ரொம்ப நாளா இருக்க கோரிக்கை தான், அது உரிய நேரத்துல அந்த அறிவிப்புலாம் வருங்கிற மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னொரு விஷயம், நேற்று இங்க பிரதமர் மோடி வந்தப்ப டிடி பொதிகை அதை வந்து டிடி தமிழ்னு மாத்திருக்காங்க. அதை வந்து அவர் வந்து அந்த லோகோவெல்லாம் லான்ச் பண்ணி வச்சிருக்காரு. அது ஆரஞ்சு கலர்ல அந்த லோகோ வந்து இருக்கு, புதிய லோகோ. இது ஒரு கூடுதல் தகவல்.
ஒளியும் ஒளியும்லாம் போட போறாங்களாம்ப்பா வெள்ளிக்கிழமை இரவு.
ஓ, திரும்பியுமா?
ஆமா, அண்ணாமலை நான் பேசுறதுதான் கரெக்டு, நான் மட்டும் தான் நியாயமா பேசுறேன், மத்த எல்லாரும் முட்டாள், யாருக்கும் அறிவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் நினைச்சு அவருடைய பேச்சு எல்லாமே இருக்கு.
ஓ,
நேற்று கூட ரொம்ப தரம் தாழ்ந்து, முன்னாடி சர்ச்சையான வகையில தான் பேசுவாரு, இப்போ ரொம்ப தரம் தாழ்ந்து தமிழ்நாடு அரசியலே கொண்டு வந்துட்டாரு.
ஆபாசமாலாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமா, நிறைய இடங்கள்ல கண்டனம் வந்தா கூட அதை வந்து மாத்திக்க மாட்டாராம். அதுக்கு என்ன பதில் சொல்றாரு அவரு? அதுவும் இன்னொரு ஆபாசமா தான் இருக்கு. மன்னிப்பு கூந்தெல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு சொன்னவரு, கொங்கு பாச புரியாதவங்களுக்கு நான் என்ன சொல்ல முடியும்?
ம். ம்.
கொங்குல இருக்க மக்களை அவமானப்படுத்துறாரு. இதனால கொங்குல இருக்க மக்களான இப்படியே வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க.
ம். ஆமா, இன்னொன்னு அரசியல் தலைவர் ஒரு பொது தளத்துல வரும்போது எதை பயன்படுத்தணும் எதை பயன்படுத்தக்கூடாதுங்கிற ஒரு அடிப்படை இருக்கு, அதுவே அவருக்கு தெரியல. இன்னொன்னு 20,000 புத்தகங்கள் படிச்ச அண்ணாமலைக்கு வழக்காடும் மொழினா என்னன்னு தெரியல. அதாவது வட்டார வழக்குல அப்படி பேசுவாங்கன்னு சொல்றதுக்கு முன்னாடியே வழக்காடும் மொழி, அதாவது லாயர்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்கல்ல வழக்கு வாதாடுறதுக்கு, அதுதான் வழக்காடும் மொழி. அதை திரும்ப திரும்ப வேற சொல்லியிருக்காரு.
நீ கேட்டேன்னு வச்சுக்கோவேன், உன்னை சைக்காட்டிஸ்ட பார்க்க சொல்லுவாரு.
ஆமா, யார் பார்க்கணுங்கிறது தெரியல.
முதல்ல யார் பார்க்கணுங்கிறது அவங்களுக்கே தெரியும், அதை நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆமா, இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுல வந்து அவர் வந்து திரும்பியும் இதை பயன்படுத்துவாராம். இந்த நேத்து சொன்னார்ல அந்த ஆபாசமான இடம், அந்த வார்த்தையை
பயன்படுத்துங்க. தேர்தல் இப்ப வரப்போகுது, நாடாளுமன்ற தேர்தலுக்கு நீங்க வந்து வாக்கு சேகரிக்க தான் போறீங்க. எல்லா மேடையிலும் இதை பயன்படுத்துங்க.
பயன்படுத்துங்க.
பெண்கள் இருப்பாங்க ஆப்போசிட்ல, எல்லா குழந்தைகள் இருப்பாங்க, பெரியவங்க இருப்பாங்க, எல்லாரும் கூட நீங்க பயன்படுத்துங்க. தில் இருக்குல்ல உங்களுக்கு, பயன்படுத்தி காட்டுங்க.
ஆமா, இப்ப இந்த மன்னிப்பு கூந்தலுக்கு ஒரு விளக்கம் சொல்ல வேற வருவாரு. இதை நான் அப்படி சொன்னேன், இப்படிதான் எங்க ஊர்ல வந்து இது பண்ணாங்கன்னு ஏதாவது சொல்லி உருட்டுவாரு. சரி, ஓகே, அவரை பத்தி பேசி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்.
முன்னாள் டிஜிபி நட்ராஜ் இவர் வந்து முதல்வரை பத்தி தப்பு தப்பா அவதூறு பரப்புறாருன்னு சொல்லி போலீஸ் வந்து அவர் மேல வழக்கு போட்டிருந்தாங்க. இவர் அதிமுகவை சேர்ந்தவர். இவர் வந்து கோர்ட்டுக்கு போயிருந்தார். எனக்கு வந்து திமுக வந்து அவதூறு வழக்கு போடுறாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, பொய் பரப்புறாங்க அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கெல்லாம் ரத்து பண்ணணும்னு சொல்லி உயர்நீதிமன்றத்துக்கு போயிருந்தாரு. அந்த வழக்கு வந்து ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி அவர் முன்னிலையில வந்துச்சு. இந்த வழக்கு நான் வந்து தனிப்பட்ட காரணங்களுக்காக நான் விசாரிக்கல அப்படின்னு சொல்லி விலகி இருக்காரு.
எல்லாம் அவர் எடுக்கிறதா முடியும் இல்ல. ஓகே, நீதிபதிக்கிற அதிகாரம் இருக்கு, உரிமை இருக்கு, அந்த அதிகாரமும் இருக்கு, அதனால அவங்க இது பண்ணுவாங்க.
ஆமா, நீதிபதிகளுக்கு அந்த உரிமை இருக்கு. ம்.
சரி, இன்னொன்னு வந்து பில்கிஸ் பானு வழக்கு 11 குற்றவாளிகளை 21ஆம் தேதிக்குள்ளார திருப்பி சரணடையணும்னு உத்தரவு போட்டிருந்தாங்க உச்சநீதிமன்றம்.
ம்.
ஆனா கூட ஒரு 4-5 பேர் வந்து இல்லைங்க எங்களால வர முடியாதுங்க, இன்னொரு 4-5 வாரம் கால அவகாசம் கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் மறுத்திருக்கு உச்சநீதிமன்றம். எல்லாரும் 21ஆம் தேதி நாளைக்குள்ள வந்து சரணடையணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இதுல குஜராத் அரசே சொன்னாங்க, அதுல இப்போ 9 பேர் அப்ஸ்காண்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு.
ம்.
இப்போ நாளைக்கு வந்தாதான் தெரியும் எத்தனை பேர் சரண்டர் ஆகுறாங்க, எத்தனை பேர் அப்ஸ்காண்ட் ஆகுறாங்க அப்படின்னு.
ஆமா, அந்த அரக்கர்கள்லாம் உடனே பிடிச்சி சிறையில அடைக்கணும்.
ம்.
இப்படி சொல்லியிருக்காங்க. விஸ்வ இந்து பரிஷத் தான் இந்த முன்னாடி நின்னு நடத்திட்டு இருக்காங்க ராமர் கோயில் ஃபங்க்ஷனை. அவங்க தான் இவங்களை வரவேற்றாங்க வேற.
ம்.
ஒருவேளை இந்த 22ஆம் தேதி முடிச்சுட்டு கிளம்பலாம் என்னன்னு நினைச்சாங்களா என்னன்னு தெரியல. அவகாசம்லாம் கேட்டிருந்தாங்க. ஆனா கோர்ட் அதுக்கு முடியாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க. இப்ப ஆந்திர மாநில காங்கிரஸ் தலைவர் YS Sharmila இப்பதான் கட்சியில சேர்ந்தாங்க, உடனே காங்கிரஸ் மாநில தலைவர் ஆயிட்டாங்க.
ம்.
அதே மாதிரி அங்க ஆந்திர முதல்வரா இருக்காரு அவங்களோட அண்ணன் ஜெகன்மோகன் ரெட்டி. இப்போ YS ஷர்மிளாவோட மகனுக்கோட என்கேஜ்மெண்ட் வந்து நடந்திருக்கு. அந்த விழாக்கு வந்து கலந்துகிட்டு இருக்காரு. அரசியல்ல ரெண்டு பேருக்கும் அந்த கருத்து மோதல்கள் இருந்தா கூட குடும்ப விழாங்கிறதுனால அவரும் அவரோட மனைவி பாரதி ரெட்டியும் வந்து கலந்துக்கிட்டாங்க.
ம்.
ஆனா ஐ டு ஐ கான்டாக்ட்ல எதுவுமே பெருசா பேசிக்கலையாம். ஒரு 2-3 வார்த்தைகள் மட்டும் ஷர்மிளாட்ட பேசிட்டு அவங்க அம்மாவை தான் ஹக் பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து அந்த விழால கலந்து மணமகள் மணமகனுக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சுட்டு கிளம்பியிருக்காரு.
என்ன இருந்தாலும் தாய் மாமன் அல்லவா?
ஆமா, சீரெல்லாம் அனுப்புவாருன்னு நினைக்கிறேன் பின்னாடி.
தாய் மாமனுக்கு இல்லாத உரிமையா?
ஆமா,
என்னதான் தங்கச்சியோட சண்டைனாலும் மாப்பிள்ளை விட்டு கொடுக்க மாட்டாங்கல்ல மாமா, தாய் மாமாக்கள்.
ஆமா, அதனால வந்துட்டு போயிருக்காரு. இன்னொன்னு வந்து ஆந்திரால இன்னில இருந்து அந்த சாதிவாரி கணக்கெடுப்பையுமே நாங்க தொடங்குறோம் அப்படிங்கிறத ஜெகன்மோகன் ரெட்டி சொல்லியிருக்காரு. இங்க எப்ப தொடங்குவாங்கிறதான் தெரியல.
ம்.
நான் சொல்லிட்டே இருக்காங்க, ஆனா ஒன்றும் பண்ணல.
ம்.
இன்னொரு விஷயம் வந்து மணிப்பூர், அது வந்து இன்னும் கலவரம் அடங்கலை அப்படிங்கிறது தொடர்ச்சியா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த 48 மணி நேரத்துல 7 பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. அதுல 2 பேர் வந்து காவல் அதிகாரிகள். இன்னும் கலவரம் வந்து இந்த 2 இடங்கள்ல, மோரே அப்புறம் பிஷ்ணுபூர், இந்த 2 இடங்கள்ல வெடிச்ச இந்த கலவரத்தால இன்னும் பரவுற அபாயம் தான் ஏற்பட்டிருக்கு. ஆனா கையாலாகாத அங்க பாஜக அரசு தான் இருக்கு. அது ஒண்ணுமே பண்ணல இதுவரையும்.
ஏன் பண்ணலைன்னா அங்க வந்து நாடாளுமன்ற சீட்டு ரெண்டே ரெண்டு தான் இருக்கு.
ம். ம்.
அந்த ரெண்டு இதுக்கு நம்ம புடிச்சுக்கிட்டு அதெல்லாம் அப்படி பாத்துக்கலாம். எங்கெங்கெல்லாம் நிறைய சீட் இருக்கோ அதை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்றாங்க இவங்க.
ம்.
மற்றபடி எவன் செத்தா என்ன, எவன் வன்முறை பண்ணங்கிற மாதிரி தான் இருக்காங்க இவங்க. இப்போ இவங்க அதெல்லாம் கண்டுப்பாங்களா?
ஆமா.
இப்பதான் ஃபுல்லா ராமர் கோயில் பட்டாபிஷேகத்துல ஃபோக்கஸ் வச்சிருக்காங்க.
அது மட்டும் இல்லாம இப்போ மிசோரம் முதல்வர் இருக்கார்ல லால்டுஹோமா, இப்பதான் கொஞ்ச நாள் ஆச்சு அவரு பதவியேற்று. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது இப்போதைக்கு அடங்குற மாதிரி இல்லை, ரொம்ப நீண்ட காலமா இங்க வயலன்ஸ் இருக்கு, நீங்க வந்து உடனடியா அங்க குடியரசுத் தலைவர் ஆட்சி தான் அமல்படுத்தணும் அப்படிங்கிறத திரும்ப வலியுறுத்தி இருக்காரு அந்த பக்கத்து மாநிலமான மிசோரமோட முதல்வர்.
ஓகே, அதே மாதிரி இன்னொரு சர்ச்சை இருக்கு. இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் சர்ச்சைகள் இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். மாலத்தீவு அதிபர் முகமது மூயிஸ் வந்து சைனாக்கு போயிருந்தாரு, ஜி ஜின்பிங்கை பார்த்தாரு. திரும்பி மாலத்தீவு வந்தவர் மார்ச் 15ஆம் தேதி உள்ளார மாலத்தீவுல இருக்கிற இந்திய வீரர்கள் எல்லாரும் வெளியேறணும்னு சொல்லி உத்தரவுலாம் போட்டாங்க. அது பெரிய சர்ச்சையை கிளப்புச்சு. இந்த சமயத்துலதான் இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரும் மாலத்தீவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மூசா ஜமீரும் வந்து மீட் பண்ணி வந்து பேசினாங்க.
ம்.
அதுல வந்து சில நாங்கெல்லாம் இந்தியாலாம் வந்து மாலத்தீவு கூட ஒருங்கிணைச்சுதான் போகணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம் அப்படின்லாம் சொல்லியிருக்கேன் இந்தியா தரப்பு.
ம்.
அது லட்சத்தீவுல போட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும்.
ஆமா, இதுல வேற என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வெளியுறவுத்துறையில இருந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை எடுத்துட்டு போனோம், நாங்க நிறைய அங்க வந்து உங்களுக்காக பண்ணியிருக்கோம், இப்போ அடுத்த கட்டத்துக்கு அதை எடுத்துட்டு போனோம், ஒன்றிணைந்து செயல்படலாம் அப்படின்னு தான் வெளியுறவுத்துறை சொல்லியிருக்காங்க. அந்த மார்ச்ல வெளியேறணும்னு சொல்லியிருக்காங்கல்ல, அது தொடர்பா வந்து பிப்ரவரியில ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கும் இந்தியா வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம். இன்னொரு விஷயம் வந்து இந்த பாகிஸ்தான் ஈரான் இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையில சமீபத்துல தான் சண்டை வந்துச்சு. ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்கிறது உண்டு. பாகிஸ்தான் என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க பார்டர்ல வந்து பயங்கரவாதிகளுக்கு இடம் கொடுத்துருக்கீங்கன்ட்டு ஈரானை திட்டுவாங்க. அதே வந்து நீங்க உங்க பார்டர்ல பயங்கரவாதிகளுக்கு இடம் கொடுத்துருக்கீங்கன்னு ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க. அப்படி ஆரம்பிச்ச ஒரு சண்டையில ஈரான் தாக்க பதிலுக்கு வந்து பாகிஸ்தானும் தாக்க ஒரு போர் மூழுமோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அமெரிக்கா, ஐநாலாம், சைனா, ஐநா எல்லாரும் சேர்ந்து வந்து இதெல்லாம் வேணாம், கொஞ்சம் நிறுத்திக்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ வந்து ரெண்டு நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர்களும் பேசி ஓகே நாங்கள் நிறுத்திக்கிறோம், வேணாம் அந்த டென்ஷன் அங்கே உள்ள பதற்றத்தை தணிச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு நிறுத்தியிருக்காங்க.
அது நல்ல விஷயம் தான். இன்னொரு பக்கம் ஹவுதி, அந்த ஏமன்ல இருக்க ஹவுதி அமைப்பு மீது அமெரிக்கா தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க.
ம். ம்.
4வது சுற்று தாக்குதலும் நடத்தி முடிச்சிருக்காங்களாம். இது வந்து ஈரான் ஏமனுடைய நாடுகள் கண்ணெல்லாம் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஈரான் வந்து வெளிப்படையாவே ஹவுதியை வந்து ஆதரிக்கிறாங்க.
ம்.
அது இன்னொரு சர்ச்சை தான் அந்த சைடு வந்து போய்கிட்டு இருக்கு. எல்லா போர்களும் முடிவுக்கு வரணும் இந்த வருஷமாவது. ஒரு கரண்டி மாவு ஒரு இட்லி 6 ரூபா.
அதே 1.5 கரண்டு மாவு ஒரு தோசை 30 ரூபாய்.
This is business.
dosa தோசை எண்ணெயெல்லாம் ஊற்றுவாங்கல்ல.
அதான் நிறைய கடையில, நீ நிறைய கடையில கேட்டீங்கன்னா இட்லி இல்லைன்றவாங்க ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல.
ம். ம்.
அதான் பிஸ்னஸ். ஏன் க்ளோஸா யார் கூடவும் பேசாம தனியா இருக்க?
இதுவே பீஸ்ஃபுல்லா இருக்கு. அதுதான்.
பதவி வரும்போது போகாத நாடு இல்ல.
தேர்தல் வரும்போது சுற்றாத கோவில் இல்லை.
அதிமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் காளைகள் வெற்றி.
2024இல் நடக்கும் மக்களவை தேர்தலுக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கும் இந்த வெற்றி ஒரு முன்னோட்டம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது யாருக்குன்னா பிரதமர் மோடிக்கு வந்து கொடுத்துடலாம்.
ம்.
என்ன காரணம்னா, நேற்று நம்ம பார்த்தோம், அந்த நிதி ஆயோக் தலைவரே வெளிப்படையாக சொல்லியிருந்தாரு. அதே நேத்தே கொடுக்காம இன்னைக்கு எடுத்து வரேன்னு கேட்கலாம். நேற்று அதோட முக்கியமான ஒரு செய்தி இருந்ததுனால அது கொடுத்தோம்.
மாநில உரிமையை காப்பாத்தணுங்கிறதுக்காக மாநில செய்தி கொடுத்தோம்.
இன்னைக்கு வந்து நாட்டோட தேசத்தோட உரிமையை காக்கணுமா இல்லையா மக்களின் சார்பான நிதி ஆயோக் தலைவர் வெளிப்படையாவே சொல்றாரு, இவர் வந்து மாநிலங்களுக்கான அந்த நிதி பகிர்வை கட் பண்ணுங்க, கொஞ்சம் குறைச்சு கொடுங்க.
ம். ம்.
குறைக்க முடியாதுன்னு சொன்னனால 48 மணி நேரத்துல பட்ஜெட் போடுறாங்க. 130 கோடி மக்களுக்கான பட்ஜெட்டை 48 மணி நேரத்துல போட்டிருக்கு இந்த அரசு.
தலைகீழா மாத்தி அதெல்லாம் என்ன ஆல்டர்லாம் பண்ணியிருக்காங்க.
ஆமா, இதெல்லாம் நம்ம லிஸ்ட்லயே கிடையாது அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு.
ம்.
இன்னொன்னு அவருமே வந்து தமிழ்நாட்டுக்கு வருவாரு, 3 நாள் தங்குவாருன்னு நம்மளும் எதிர்பார்க்கவே கிடையாது.
ஆ.
மெயினா இதுக்குதான் இதெல்லாம் லிஸ்ட்லயே இல்லையேன்னு திமுக அதிர்ச்சி ஆயிருப்பாங்க.
இதெல்லாம் லிஸ்ட் ஜி பெரிய லிஸ்ட் வச்சிருக்காரு தேர்தலுக்கு முன்னாடி.
நீங்க 21 இங்க இருப்பீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நாங்க வேற ஒரு தேதியில வச்சிருப்போமே, அத இது லிஸ்ட்லயே இல்லையே.
ஆமா. ஓகே. அப்ப இன்னைக்கு அவார்டு மாநில உரிமைக்கு தான். மாநிலத்துக்கான நிதியை குறைக்கிறேன்னு சொன்னதுனால மோடிக்கு.
அதனால மோடிக்கு வந்து இது லிஸ்ட்லயே இல்லையே, பல விஷயங்கள் பண்ணிட்டே இருக்கீங்க, நீங்க வேற என்ன பண்ண போறீங்கன்னு வேற தெரியல.
ம்.
பதவிப்பவரா இருக்கும். நம்ம
ஆமா. தேர்தலுக்கு முன்னாடி ஜி என்னென்ன பிளான் வச்சிருக்காருன்னு தெரியல. ஓகே. அவருக்கு வந்து இது லிஸ்ட்லயே இல்லையே அப்படிங்கிற விருதா?
கொடுத்துட்டு விடைபெறலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.